அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான பதிவு. இந்த அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம வந்து எல்லாவித சங்கடங்களையும் தீர்க்கணும், பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை அடையணும், ஒரு சரியான யோகத்தை வந்து நம்ம அடைஞ்சு அடையிறதுக்கு வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா நட்சத்திரங்களைத்தான் நம்ம வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்தணும். அப்போ நட்சத்திரங்களை வந்து நாம் அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து மேன்மை என்று சொல்லக்கூடிய ஒன்று கண்டிப்பாக வரும். வந்து வரும் அப்படின்னா வந்து அதை சரியான ஒரு கோணத்தில் வந்து நம்ம செயல்படுத்த தெரியல அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து பிரச்சனை. அப்போ இயக்குதல், ஒரு நட்சத்திரத்தை இயக்குதல்னால் என்னன்னு வந்து எல்லாருக்கும் என்ன செய்ய, எப்படி இயக்குறது அப்படிங்கிறது தெரியணும். அப்போ அந்த இயக்குதல் சார்ந்த விஷயம், கோவில் சார்ந்த விஷயம், கோவில் சார்ந்த விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ ஒரு கோடீஸ்வர யோகத்தை வந்து அடையணும். கோடீஸ்வர யோகம் அடையவில்லை என்று சொன்னாலும் லட்சாதிபதி யோகம் அடைஞ்சால் கூட பரவாயில்ல. அந்த மாதிரி வந்து நமக்குன்னு வந்து ஒரு கட்ஸு, நாம் இன்றிலிருந்து இதை முறையாக கடைப்பிடிக்கும் போது நாம் வெற்றியாளனாக வருவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரணும். அந்த வகையில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாகவே ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படிங்கிறது தான் மனிதனுடைய கான்செப்ட். எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்குங்கள், அப்போ ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்குனா தான் நீங்கள் வந்து சிறப்பாக வருவீர்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கோம். அப்போ இந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை எப்படி இயக்குறது? இந்த ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான பொருள் உணவு என்ன அப்படின்னா, எப்போ ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ரெண்டாவது நட்சத்திரத்தை வந்து இயக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், ஒரு சிம்பல் வச்சுருக்கோம். இப்போது அசுவதின்னா வந்து என்ன சொன்னால் பரணிக்கு உண்டான முக்கோணத்தை வைத்திருப்போம். பரணிக்கு உண்டான முக்கோணத்தை வைத்து பார்த்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய ஐதீகம். அது வந்து என்ன சொன்னான்னா உண்மைதான். உடலில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு தண்ணீர் எடுத்து குடித்த உடனே உடனே ஒரு தீர்வு கிடைக்கும். தண்ணீர் எடுத்து குடித்த உடனே உடனே தீர்வு கிடைக்கும். அப்போ அந்த தண்ணீர் எடுத்து குடிக்கிற மாதிரி நாம் வந்து என்ன சொன்னால் நமக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னோன்னா எந்த பொருளை வந்து நம்ம தானம், நமக்கு எனர்ஜி வேணும் முதல்ல. நீங்கள் எந்த சம்பாத்தியம் பண்ணாலும் அந்த சம்பாத்தியத்திற்குண்டான இதை சாப்பிடுவதற்குண்டான வலிமை, சக்தி இதெல்லாம் வரணும். அப்போ அதை வர வ வராமல் நம்ம வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா சிம்பலை பார்க்கலாம், சிம்பல் இயக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உணவை நன்றாக சாப்பிடும். இதில் இன்னொரு கேள்வி வரும், சார் லக்கண புள்ளிக்கா நட்சத்திர புள்ளிக்கா ராசி புள்ளிக்கா அப்படின்னு. இதில் ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான் வரும். மூணாவது கான்செப்டுக்கு இங்கே இடமே இல்லை. லக்கண புள்ளிக்கு ரெண்டாவது ரெண்டாவது நட்சத்திரம், ராசி புள்ளிக்கு ரெண்டாவது நட்சத்திரம், இவ்வளோதான். இதில் எது உங்களுக்கு பிடிக்கும்? ஏன்னா ஒரு சாய்ஸ் மட்டுமே ஒரு மனிதனை வந்து வெற்றி பெற வைக்காது. ரெண்டு சாய்ஸ் வேணும். ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா லக்கணப்படி நம்ம வேலை செய்து செய்ய செய்தோம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். லக்கணப்படினா அந்த நபர் வந்து என்ன சொல்கிறான்னா வருமானத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் கஷ்டப்பட வேண்டும் என்பது விதி. ஆனால் அவர் வருமானத்திற்கோ உறைவிடத்திற்கோ துணிமணிக்கோ காசுக்கோ எந்த வித பஞ்சமும் இல்லாமல் இருக்கார். இப்போ என்ன இப்படித்தானே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் எதிர் துருவங்களான ராசியில் போய் பிறந்திருக்கார். பிறந்தது நெருப்பு, பிறந்த லக்கணம். சந்திரன் வந்து என்ன சொன்னா நீர். அப்போ அந்த ஜாதகியுடைய உண்மையான நிலைமை அன்பு பாசம் கிடைக்காமல் அல ஒரு மனதில் வந்து ஒரு ஹாப்பினஸ் இல்லாத தன்மை தான் இருக்குது. ஏன்னா எப்பயுமே ஜலலக்கணத்தில் போய் பிறந்தா பிறந்து விட்டால் நோய் நொடி, அன்பு பாசம் கிடைக்காது, அக வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. யார் ஒருத்தர் ஜலலக்கணத்தில் போய் பிறந்தாலும் அவர்களுடைய அக வாழ்க்கை திருப்தி இருக்காது. அப்போ நம்ம ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம், அது ஒரு கணக்கு. அப்போ இப்போ நம்ம என்ன எடுக்கணும்? ரெண்டில் ஒன்று தான், ரெண்டில் ஒன்று. லக்கணத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை சாப்பிட போகிறீங்களா? லக்கண புள்ளிக்கு உண்டானது, ராசிக்கு ரெண்டாவது புள்ளி. இது உங்களுடைய நீங்கள் வந்து எடுத்துக்கிடுது. அப்போ அந்த உணவை வந்து தினமும் சாப்பிடணும். அப்போ அந்த உணவை தினமும் சாப்பிடணும் அப்படிங்கும்போது அந்த உணவு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அந்த உணவு என்னன்னு தெரியணும் இல்லையா? இப்போ வந்து நாங்கள் நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா அசுபதியிலேருந்தே அசுபதி அசுபதி மகம் மூலம் இந்த மூணுக்கு என்ன உணவு அப்படி அப்படி கான்செப்டாக வரிசையாக வந்துடும். ஏன்னா திசை அமைப்பின்படி வரணும். அப்போ அசுபதிக்கு வந்து என்ன சொன்னோன்னா முந்திரி பருப்பு, மகத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த நீர் பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நீர் பூசணிக்காய், மாங்காய். அப்போ அசுபதிக்கு முந்திரி முந்திரி மகத்துக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீர் பூசணிக்காய், மாங்காய். மூலத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கொய்யா, மூலத்திற்கு வந்து கொய்யா பழம். இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். பரணிக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நெல்லிக்காய். பூரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா எலுமிச்சம்பழ சாதம், எலுமிச்சம்பழம் ஊறுகாய். பூராடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வெள்ளரிக்காய், காளான். கார்த்திகைக்கு என்ன சொன்னோன்னா பேரிச்சம்பழம். உத்தரத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா மாதுளம்பழம். உத்திராடத்திற்கு வந்து பலாப்பழம். பலாப்பழம் அப்படிங்கிறது பலாப்பழம் சீசனில் தான் கிடைக்கும். அப்படி பலாப்பழம் கிடைக்கும். இந்த பலாப்பழ சிப்ஸுன்னு ஒன்று இருக்குது, குச்சி குச்சியாக இருக்கும், அதை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ரோகிணிக்கு வந்து பால், பால் கலந்த சாதம், நாவல் பழம். அஸ்தத்துக்கு வந்து என்ன சொன்னோன்னா ஆரஞ்சு பழம். திருவோணத்திற்கு வந்து என்ன சொன்னால் சீத்தாப்பழம். இந்த ரோஜா பாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் யூஸ் பண்ணலாம். கேசரி கேசரி யூஸ் பண்ணலாம். மிருகசீரிடத்திற்கு தேங்காய், தேங்காய் சாதம் இதை யூஸ் பண்ணலாம். தேங்காய் பாலும் யூஸ் பண்ணலாம். அதற்கடுத்து என்ன சார் சித்திரைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சாத்துக்குடி, பப்பாளி. அவிட்டத்திற்கு வந்து ஆப்பிளும் தக்காளியும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து திருவாதிரைக்கு வந்து என்ன சொன்னான்னா வாழைப்பழம். சுவாதிக்கு வந்து என்ன சொன்னால் உலர் திராட்சையும் தேனும். சதயத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து திராட்சை கொத்து, திராட்சை கொத்து, கருப்பு திராட்சை கொத்து. புனர்பூசத்துக்கு வந்து கரும்புச்சாறு, கரும்புச்சாறு அல்லது கரும்பு. விசாகத்துக்கு வந்து சப்போட்டா பழம், கற்கண்டு, கற்கண்டு சாதம். பூரட்டாதிக்கு மாம்பழம். பூசத்திற்கும் ஆப்பிள் தான், பூசத்துக்கு ஆப்பிள். அனுசத்திற்கு வந்து நொங்கு. உத்திரட்டாதிக்கு வந்து என்ன சொன்னான்னா அன்னாசி பழம். ஆயிலியத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா முருங்கை மரம் சார்ந்து எந்த உணவாக இருந்தாலும் சரி, முருங்கை, முரு முருங்கை சாதம், முருங்கை சூப்பு இதெல்லாம் எடுத்துக்கலாம். கேட்டைக்கு வந்து வல்லாரைக்கீரை, வல்லாரை மிட்டாய், செர்ரி பழம். ரேவதிக்கு வந்து இலந்தக்காய் அல்லது என்ன சொன்னான்னா பாவக்காய், பாவக்காய் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த உணவுகள். இந்த உணவுகளில் வந்து உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். நல்ல எனர்ஜி வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த உணவுகளை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம சாப்பிடுவதனாலும் தானம் பண்ணுவதனாலும் என்ன சொல்லலாம்னா நம்மளுடைய எது ஆக்டிவேஷன் ஆகும், ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான பொருளாதாரத்திற்குண்டான ஆதிபத்தியங்கள் ஆக்டிவேஷன் ஆகும். இதை நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா, எப்போ ஒரு மனிதன் வந்து வந்து எதை தானம் பண்ணணும், இது வந்து எனர்ஜிக்கு உண்டானது. நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம், ஆனால் எனர்ஜிக்கு உண்டானதையும் தானம் பண்ணலாம். ஆனால் எப்பயுமே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு பத்தாம் இடம், நம்மளுடைய லக்கணம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய லக்கணத்திற்கு பத்துக்குடையவர் யாரோ, கர்மக்காரன் யார்? பொதுவாக எல்லாரும் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா கர்மக்காரன் சனி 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 நினச்சிட்டே இருக்கீங்க. கர்மக்காரன் காலபுருஷனுடைய பத்தாம் இடத்திற்கு மட்டும்தான் கர்மக்காரன் சனி. காலபுருஷனுடைய பத்தாம் இடத்திற்குத்தான் கர்மக்காரன் சனி. உங்களுக்கு கர்மக்காரன் சனி அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு மேசலக்கணமாக இருந் இருந்தால்தான் பத்தாம் இடத்துக்கு உண்டான கர்மக்காரன் சனியாக வருவான். ஆனால் உங்கள் கர்மக்காரன் வேறு. உங்களுடைய லக்கணத்திற்கு பத்தாம் இடத்திற்குரியவர் தான் கர்மக்காரன். இதை முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. சனி வந்து எல்லாத்துக்கும் பொதுவான கர்மக்காரன். ஆனால் நம்மளுடைய கர்மா என்பது நம்மளுடைய லக்கணத்துக்கு பத்துக்குடையவன் தான். அப்போ எல்லா மனிதரும் என்ன செஞ்சுருக்கீங்கன்னா லக்கணத்துக்கு பத்துக்குடையவனை போய் மறந்துட்டோம். அப்போ அந்த லக்கணத்திற்கு பத்துக்குடையவர் நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் நின்ற நட்சத்திரம். அப்போ அந்த லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய அந்த லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தயவு செய்து தானம் பண்ணும். அப்போ லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் நின்ற நட்சத்திரத்தை வந்து நட்சத்திர உணவை நீங்கள் தானம் பண்ண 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 தான் உங்கள் கர்மா குறையும். கர்மா எப்படி குறையும் அப்படின்னா, நட்சத்திரத்திற்கு பத்துக்குடையவன் லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் நின்ற நட்சத்திரத்தை வந்து நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தயவு செய்து சாப்பிட்றாதீங்க, உணவை சாப்பிட்றாதீங்க. அப்போ லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் தான் உங்களுடைய கர்மக்காரன். உங்களுடைய கர்மா அதன் மூலமாகத்தான் சாடும். அப்போ லக்கணத்துக்கு பத்துக்குடையவனுடைய உணவை நித்தமும் தானம். இதோடு நம்மளுடைய லக்கண புள்ளிக்கு லக்கண புள்ளிக்கு இருபத்தேழாவது நட்சத்திரமோ சந்திரனுக்கு இருபத்தேழாவது நட்சத்திரமோ இந்த உணவை தானம் பண்ணணும்.
ஓகேவா? அப்போ லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை நம்ம சாப்பிடக்கூடாது, தானம் பண்ணணும். நம்மளுடைய லக்கண புள்ளிக்கோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கிடணும். நான் சந்திரனை பிடிச்சிக்கிட்டேன்னா சந்திரனை பிடிச்சிக்கிடுங்க, லக்கண புள்ளியை பிடிச்சிக்கிட்டேன்னா லக்கணம் பிடிச்சிக்கிடுங்க. அது உங்களுடைய விருப்பம்தான். ஏன்னா உங்களுக்கு தான் உங்கள் ஜாதகம் எப்படி ஆக்டிவேஷன் ஆகுதுன்னு தெரியும். அப்போ ஆக்டிவேஷன் ஆகு ஆகுது அப்படின்னு தெரியும் போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து லக்கணத்திற்கு லக்கணத்திற்கு பத்து குடையவன், லக்கணத்திற்கு பத்து குடையவன். ஏன்னா லக்கணத்துக்கு பத்து குடையவன் எடுத்துக்கணுங்க, அது மெயின் சப்ஜெக்டு. அந்த லக்கணத்துக்கு பத்து குடையவன் நின்ற நட்சத்திரத்துக்குண்டான உணவை தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக கர்மா குறையும், கர்மா குறையும். எல்லா வித தானங்களும் பண்ணியிருக்கலாம், நிறையா பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் ஓகே. ஆனால் லக்கணத்திற்கு பத்து குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணினால்தான் அக்யூரேட்டாக நம்ம கர்மம் குறையும். இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஏதோ ஒன்று தானம் பண்ணுறோம். தானம் என்பது எல்லாத்துக்கும் பொதுவானது. ஆனால் நமக்கு என்ன நோயோ அந்த நோய்க்குண்டான மருந்தை வந்து நம்ம சாப்பிடணும். பொதுவான மருந்தை நம்ம சாப்பிடும்போது ரொம்ப காலம் ஆகும் அப்படிங்கிறது நான் இதிலிருந்து கண்டுபிடிச்ச உண்மை. ஓகேவா? அப்போ லக்கணத்திற்கு பத்து கூடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான தானம் பண்ணும். நம்மளுடைய லக்கணத்திற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அல்லது சந்திரனுக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணணும். ஒரு நாள் இதை தானம் பண்ணலாம், ஒரு நாள் அதை தானம் பண்ணலாம். இப்படியே பண்ணிக்கிட்டு வரணும். இப்படியே பண்ணிக்கிட்டு வர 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 என்ன சொல்கிறான்னா, கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து கஷ்டம் குறைவதை கண் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். கஷ்டம் வந்து நமக்கு குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். அப்போ கஷ்டம் குறைவதை வந்து என்ன சொன்னான்னா கண்கூடாக நம்ம பார்க்கலாம். அப்போ என்ன சொன்னான்னா வந்து ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை வந்து என்ன செய்யணும்னா நீங்கள் வந்து அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவு அது லக்கண புள்ளிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் நட்சத்திரமாக இருந்தாலும் சரிதான், ராசி புள்ளிக்கு வந்து ரெண்டாவது நட்சத்திரமாக இருந்தாலும் சரிதான், அந்த உணவை தயவு செய்து உடம்பில் வந்து என்ன சொன்னோன்னா டெய்லி கொஞ்சமாவது நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா என்ன நடக்கும்? கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும்னா உங்களுடைய முதல் உடம்பு வலிமையாகும். உங்களுடைய உடல் வலிமையானால் தான் உங்களுக்கு அந்த பண ஈர்ப்பு சக்தி வரும், இல்லைன்னா வராது. அப்போ இதை நடைமுறைப்படுத்தி வரும்போது உங்களுக்கு வந்து என்ன சொல்லணும், உங்களுடைய தகுதிக்கு தக்கன வந்து என்ன சொல்லணும், ஒரு சஞ்சலம் இல்லாத வாழ்க்கை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சஞ்சலம் இல்லாத வாழ்க்கை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எந்த வித பிரச்சனைக்கும் வந்து வழிகள் கிடையாது.
இது கிடையாது. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இதைத்தான் வந்து சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கான், லக்கணத்திற்கு அல்லது ராசிக்கு இருபத்தேழாவது உணவை உணவு இருபத்தேழாவது நட்சத்திர உணவை தானம் பண்ணும்போது அது பரிகாரமாக போய்விடுகிறது. ரெண்டாவது உணவு ரெண்டாம் இடத்து உணவை ரெண்டாம் இடத்து உணவை ரெண்டாம் இடத்து நட்சத்திரத்திற்குண்டான உணவை சாப்பிடும்போது எனர்ஜி கிடைக்கும். அதற்குண்டான கோயிலுக்கு போகணும். அதற்குண்டான கோவிலுக்கு கண்டிப்பாக போகணும். அதற்குண்டான கோவிலுக்கு கண்டிப்பாக போ போவது அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ என்ன சொல்லலாம்னா, ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து விசாக நட்சத்திரம்னு வைங்க. விசாக லக்கண புள்ளியோ ராசி புள்ளியோ விசாக நட்சத்திரம்னா அனுசத்திற்குண்டான கோவில் என்ன? சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து கடந்து போய் அவ்வளோ தூரம் போய் வந்து என்ன சொன்னான்னா உடனே போய் எல்லாத்தையும் சாதிக்கணும்னு நினச்சா அதற்கு பொருளாதார வலிமை கிடைக்காது, யாருக்குமே கிடைக்காது, யா யாருமே அதை செயல்படுத்த முடியாது. அப்படி செயல்படுத்துவதற்கு நாம் இருக்கின்ற இடத்திலிருந்து செயல்படுத்துவதற்கு என்ன, உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டானவர் ராகுவா, நவகிரகத்தில் இருக்கிற ராகுவை போய் கும்பிடுங்க, பாம்பு புற்றை போய் கும்பிடுங்க, பாம்பு புற்றை போய் கும்பிடுங்க. அதிலெல்லாம் எந்த வித பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. அதே சமயத்தில் என்ன கிரகமோ, இப்போ வந்து என்ன செய்ய, என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வருமோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம்தான். அப்போ நட்சத்திரத்துக்கு உண்டான மொத்தம் வந்து என்ன சொன்னான்னா ஒம்பது இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு ஒம்பது கிரகங்கள் தான். அப்போ இந்த கிரகங்களை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் நாம் பூஜிப்பதும் நாம் அதனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்வதும் நமக்கு சிறப்பான பலனை கண்டிப்பாக கொடுத்துரும். இப்போ வந்து நம்ம புதிதாக எதை கண்டுபிடிச்சிருக்கோம்? புதிதாக கண்டுபிடிச்சது நம்மளுடைய லக்கணத்திற்கோ அல்லது ராசிக்கோ இருபத்தேழாவது நட்சத்திர உணவை தானம் பண்ணணும். நம்முடைய பத்துக்குடைய கர்மஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு தொழில் ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை தானம். இது புதுதான், இதுக்கு நமக்கு புதுசு. செஞ்சிடறோம். செஞ்சுட்டு நம்மளுடைய நட்ச லக்கணத்திற்கோ லக்கண புள்ளிக்கோ நட்சத்திர புள்ளிக்கோ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகத்தை வழிபாடு பண்ணுறோம். வழிபாடு பண்ணுறோம். வழிபாடு பண்ணி வந்து என்ன சொன்னோன்னா அந்த உணவை வந்து என்ன சொன்னால் நம்ம சாப்பிட்றோம். இவ்வளோதான். இதை வந்து நம்ம என்ன சொன்னோன்னா இதுதான் தீர்வு, இதுதான் நமக்கு பிரச்சனையை வந்து சால்வேஷன் பண்ணக்கூடிய கூடிய மனோநிலையில் வந்து ஒரு பெரிய வலிமை உடையவராக, அதாவது வந்து எண்ணி, அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ஒரு தெளிவு கிடைச்சிருச்சுன்னா அதில் எவ்வளோ தூரத்திற்கு நீங்கள் காதலோடு செயல்படுகிறீர்களோ அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியை கொடுக்கும். அதில் எந்த வித பிரச்சனையும் வந்து கண்டிப்பாக கிடையாது. அதனால் இதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க. பிரச்சனை என்பது நம்முடைய எனர்ஜி நல்லா இருக்கணும் முதல்ல. அந்த எனர்ஜி நல்லா இருப்பதற்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை சாப்பிடுங்கள்.
நம்முடைய கர்மா தீர்வதற்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்கள். நீங்கள் இன்னொரு கேள்வி வரலாம், இருபத்தேழாவது பன்னெண்டு இருபத்தேழாவது நட்சத்திரத்திற்குண்டான அப்படின்னு சொல்கிறீங்களா சார், அதற்குண்டான கிரகம் எங்கே உட்காந்துருக்குங்கிறதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். ரெண்டு ரெண்டா ரெண்டாவது நட்சத்திரம் லக்கணத்துக்கோ ராசிக்கோ ரெண்டாவது நட்சத்திரம் உணவை தயவு செய்து நித்தம் என்ன சொல்கிறான்னு சாப்பிட்ரு. அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு நம்ம வந்து பழங்களாக தான் சொல்லியிருக்கோம், தாராளமாக சாப்பிடுங்க. இந்த பத்து குடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான உணவையும் இருபத்தேழாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவையும் வந்து என்ன சொன்னோன்னா நீங்கள் தானம் பண்ணுங்க. இதுவே உங்களை வந்து பெரிய வெற்றியாளனாக ஆக்கிரும். கண்டிப்பாக பொருளாதாரம் வலிமையாயிரும், பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான சிம்பலோ அல்லது லக்கண புள்ளிக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பலோ உங்களுடைய பார்வையில் படும்படி வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னால் பெரிய கோடீஸ்வரன் ஆவதை விட அன்றாடு பொழப்பு நல்லா ஓடும், சிக்கல் இல்லாத வாழ்க்கை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதை நடைமுறைப்படுத்துங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எப்பயுமே இன்னொரு விஷயம், இதில் தெய்வ பலம் வேணும்ல. அப்போ நம்முடைய லக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் நின்ற நட்சத்திரம், ஒம்பது குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வழிபாடு பண்ணுங்கள். ஒம்பது நம்மளுடைய லக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வழிபாடு பண்ணுங்கள். அது உங்களுக்கு வந்து என்ன சொன்னா தெய்வ பலத்தை கொடுக்கணும். மனிதனுக்கு வந்து என்ன சொன்னா தெய்வ பலம் வேணும். அப்போ தெய்வ பலம் இல்லை என்று சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ தெய்வ பலம் வேணும் என்று நினைப்பவர்கள் லக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் நின்ற நட்சத்திரத்தோடைய அதிதேவதை வழிபாடு அல்லது அதன் அதற்குண்டான விருட்ச வழிபா விருட்சத்திற்கு தண்ணீர் ஊட்டுதல். நீங்கள் ரொம்ப சேமமாக இருப்பீங்க, பொருளாதாரத்தில் வலிமையான மனிதனாக வருவீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் என்று கூறி இதுவே கர்மத்தை சரி பண்ணி பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்துவதற்குண்டான அற்புதமான வழி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு காயை நகர்த்துங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. இது ஜோதிட உண்மை. இன்றைக்கு ஒரு புதிய ஒரு பரிமாணம் கிடைத்திருக்கிறது. எல்லாருக்கும் நல்லா பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருங்க என்று கூறி நீங்கள் நட்சத்திரம் மோதிரம் தயவு செய்து வாங்க. இந்த மோதிரம் வாங்குங்க. எந்த மோதிரம்? அனுச நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த இருபத் பன்னி ப பதினேழு புள்ளி ரெண்டு இரநூத்தி ஐம்பது கிராம் உள்ள தாமரை பூ பதிக்கப்பட்ட என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மோதிரம் வாங்குங்கள், கையில் போடுங்கள், வலம்புரிச்சங்கை வீட்டில் வையுங்கள், பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகரை வீட்டில் வையுங்க, ரசமணி இடுப்பில் கட்டுங்க. இதெல்லாம் வந்து உனக்கு உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் வலிமையாவதற்குண்டான அற்புதமான சப்போர்ட்டிங் ஆக்டிவிட்டீஸ். இது வந்து உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும் என்பது நான் பரீட்சித்து பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆனால் நீங்களும் பயனடைய வேண்டும் என்று சொல்கிறேன். பயன் பெறுவது இது வந்து அதிகமான மனிதனுக்கு உண்டான வலிமையை கண்டிப்பாக கொடுத்துரும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். நான் அதை பரிச்சித்து பார்த்ததுனால சொன்னேன். நீங்களும் வாங்குங்க, கண்டிப்பாக வெற்றியாளனாக வருவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.